அதானியோட கூட்டு வச்சிருக்க இவங்களுக்கு ஒரு அழைப்பானை அனுப்புனா நல்லா இருக்கும். இவங்க தானே பேசுறாங்க. இவங்க எந்த அதானி எதிர்கட்சியா இருக்கும்போது அதானியை பேசுனதை நீங்க பார்த்தீங்க. அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்கு. அவரோட சேர்ந்து எத்தனை இப்ப இந்த சூரிய ஒளியில் மின்பூங்கா அமைக்கிறதெல்லாம் அவர் இதில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்றாங்க. இல்லைன்னு மறுக்க முடியுமா என்ன? எப்படிப்பட்ட ஆட்சி? 22 23 அந்த ஓராண்டுல மட்டும் இந்த நியாய விலை கடையில், அதாவது ரேஷன் கடையில் அரிசி மட்டும் 1900 கோடிக்கு வந்து என்ன சார் மூட்டையை ஏற்றி இறக்குறதுனால சிந்தி இருக்குன்றாங்க. ஓராண்டுல சிந்தனதா எடுத்து வித்தியல. அது 1900 கோடி பெருமானம் உள்ள ஒரு அரிசி வந்து கீழே சிந்த விடுது அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்ணுது, அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு, எப்படி செயல்படுதுன்னு பாருங்க. உண்மையிலே சிந்திச்சா மனச்சான்று இருக்கிற யாராவது இதை நம்புறீங்களா? என்ன சொல்லுங்க? சாக்கு அது அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளவு ஓட்டையாவா இருக்கு? இல்ல ஆட்சி ஓட்டையா இருக்கு? அரிசி ஓட்டையா இருக்கா? ஆட்சி அள்ளி வித்து தின்னாச்சு. அது எதுக்கு ரேஷன் கடை வரைக்கும் கொண்டு போய் விற்கிறீங்க? இங்கேயே வித்துட்டு போயிட வேண்டியதானே. எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது அதானியை குறை சொன்னாங்க. சரி, அதானி தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல, உங்களெல்லாம் கேட்கிறேன், யாரை சந்திச்சாருன்னு சொல்லுங்க. India வின் மிக உயர்ந்த தொழிலதிபர், ஒரு பணக்காரர், உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு. யாரை சந்திச்சார்? ஏன் நீங்க எல்லாம் அதுக்கு அந்த செய்தியை போடவே இல்லை? யாரை சந்திச்சார், என்ன பேசுனாங்க, எதுவுமே இல்லையே. ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்காரு.